Hats and Curd.
வணக்கம். நலமா? ரொம்ப நாளைக்கு பிறகு தி. ஜானகிராமன் அவர்களினுடைய ஒரு கதையை இன்னைக்கு உங்களோட பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். கதையினுடைய பெயர் பரதேசி வந்தான். இந்த கதையை எழுதி ஒரு 50-60 வருஷமாவது இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் இன்னமும் கூட எவ்வளவு ரெலவெண்ட்டான சில விஷயங்களை இந்த மாதிரி கதையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்க முடியுதுன்னு யோசிக்கிற போது தான் இந்த கதையெல்லாம் கிளாசிக் அப்படின்ற கேட்டகரியில் வரும். செவ்வியல் கதைகள், என்றைக்கும் வாழுகிற கதைகள். இப்போ ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ப்ரோக்ராம்க்காக நாங்கள் போயிருந்தோம். எங்கள் டீம் மொத்தமுமே போயிருந்தோம். அப்புறம் பேசி முடிச்சுட்டு உடனேயே எங்கேயோ கிளம்புற மாதிரி பயங்கர அவசரம். அந்த அவசரத்தில் அந்த சாப்பிட எங்களை கூட்டிகிட்டு போனாங்க. அந்த இடத்துல பந்தி ஏற்கனவே நடந்துக்கிட்டு இருந்தது. ரொம்ப ஃபுல்லாக இருந்தது எல்லாமே. எங்களுக்கு அவசரன்றதுனால எப்படியாவது எங்களை உட்காத்தி வச்சு சாப்பிட வைக்கணும்னு அந்த ஆர்கனைசர்ஸ் ட்ரை பண்ணாங்க. அப்போ அப்படியே சுற்றி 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 பார்க்குற போது அந்த க்ளீன் பண்ணுவாங்க இல்லை, அந்த சகோதரிகள் ஒரு 2-3 பேர் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தது. அந்த ஆர்கனைசர்ஸ் பார்த்துட்டு, ஏம்மா உங்களுக்கெல்லாம் அதுக்குள்ளே அவசரமா, நீங்கள் எந்திரிங்க, இவங்க அவசரமாக கிளம்பணும்ல அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு பதறி போயிடுச்சு. வேண்டாம் வேண்டாம், சாப்பிட உட்காந்தவங்களை எழுப்பக்கூடாதுன்னு நான் சொல்கிறதுக்குள்ளேயே அந்த 3 சகோதரிகளும் அவங்களுக்கு கொஞ்சம் வருத்தமாயிருச்சா என்னன்னு தெரியல, அந்த இடத்த விட்டு போயிட்டாங்க. நான் கூப்பிட்டுக்கிட்டே இருந்தேன், ஆனால் அவங்க அப்படியே போயிட்டாங்க. அப்புறம் அவங்கள கண்டே பிடிக்க முடியல. அந்த இடத்துல உட்காந்து சாப்பிட்றது எனக்கு நெருப்பில் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி இருந்தது. இப்படி ஒரு உணர்வு வந்ததுக்கு பின்னாடி இருந்ததே தி. ஜானகிராமனுடைய பரதேசி வந்தான் கதை தான். அந்த கதையை நான் சொன்ன உடனே தான் எனக்கு ஏன் அப்படி ஒரு உணர்வு வந்ததுன்னு உங்களுக்கு புரியும். கதையில கதாநாயகராக எங்கெங்கும் வியாபித்து நிற்கிறவர் ஒரு பெரிய வக்கீல். அவருக்கு ஏகப்பட்ட ஜூனியர்ஸ். அவரை மாதிரியான ஒரு வெற்றிகரமான சக்சஸ்ஃபுல்லான வக்கீல் அப்போ அந்த தலைமுறையிலேயே இல்லைன்னு சொல்லலாம். இத்தனைக்கும் அவர் கிரிமினல் லாயர் வேற. பட்ட பகல்ல நட்ட நடு தெருவில் கொலை பண்ணிட்டு போடா வக்கீல நாட்ட அவர் காப்பாத்திருவாரு அப்படின்னு ஊர்ல எல்லாரும் பேசிக்கிற அளவு அவருக்கு அவ்வளவு பெரிய செல்வாக்கு இருந்தது. உண்மையும் அப்படிதான் இருந்தது பாருங்களேன். ஒரு நீதிபதி முன்னாடி அவர் நின்று அப்படியே திவலை தரிக்க நீர் வெளிச்சி மாதிரி அந்த ஆர்குமெண்ட்ஸை கொட்டுற போது அந்த நீதிபதியினுடைய நெஞ்சத்துக்குள்ள இருக்கிற நடுவு நிலைமை, எதையும் சார்பில்லாத தன்மை, அதெல்லாமே அடிச்சுக்கிட்டு போயிடுற மாதிரி பேசுவார். அப்படி அவர் பேசின பிறகு தீர்ப்பு அவருக்கு சாதகமாக வராமல் வேற யாருக்கு சாதகமாக வரும்? அதனால இவ்வளவு பெரிய வெற்றி, அந்த வெற்றி கொண்டு வந்து சேர்த்த பணம், அந்த வெற்றியும் பணமும் எல்லா மனிதர்களுக்கும் கொடுக்கிற அந்த திமிர், இது அத்தனையும் இருந்துட்டா அப்புறம் அந்த மனுஷன் எப்படி இருப்பான்னு நினைக்கிறீங்க? அப்படித்தான் இந்த வக்கீல் இருந்தார். வக்கீலினுடைய எத்தனையோ ஜூனியர்ஸில் ஒரு ஜூனியர் தான் பஞ்சாமி. அவர் தான் இந்த கதையை சொல்கிற மாதிரி தி ஜானகிராமன் அதை எழுதிக்கிட்டு இருக்காரு. வக்கீல் அண்ணா அங்கே நின்றுக்கிட்டு பந்தியை பார்த்துக்கிட்டு இருந்தார். அவர் வீட்டுக்குள்ளேயே தான் அன்னைக்கு இலை போட்டு கிட்டத்தட்ட ஒரு 150 பேருக்கு சாப்பாடு. என்ன விசேஷம்னா, அவருக்கு ஒரே ஒரு மகன், அவருக்கு கண்ணுக்கு கண்ணான பையன் அவன்தான். அவனுக்கு திருமணமாயிருக்கு. கல்யாணம் முந்தின நாளே முடிஞ்சிருச்சு. அந்த பெண்ணை கொண்டு வந்து இவங்க வீட்டில் விட்டுருக்காங்க. அப்போ கிரகப்பிரவேசம்னு அதை சொல்லுவாங்க. அந்த புதுமண பெண்ணும் மாப்பிள்ளையும் அந்த வீட்டுக்கு புதுசாக வர்ற ஒரு அக்கேஷன் அது. அதனால் முக்கியமானவங்களெல்லாம் கூப்பிட்டு அன்னைக்கு வக்கீல் சாப்பாடு போடுறாரு. முக்கியமானவங்கன்னா அவருடைய வார்த்தைகளில், அவருடைய உலகத்தில் முக்கியமானவங்கன்னா பணக்காரங்கன்னு அர்த்தம், நிறைய பெரிய பதவியில் இருக்கிறவங்கன்னு அர்த்தம். தேடி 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 கூப்பிட்டுருக்காரு. ஒவ்வொருத்தராக அழைப்பு ஸ்பெசிஃபிக்காக அப்படி அழைக்கப்பட்ட ஒவ்வொருவருக்கும் ஒரு 100 வேலி நிலமாவது இருக்கும். அப்படியே கழுத்தில், காதில், கையில் எல்லாம் வைரம் மின்ற மாதிரி அவங்க வீட்டுக்காரமாக இருப்பாங்க, இல்லாட்டா பெரிய பதவியில் இருப்பாங்க. இதுதான் க்ரைட்டீரியா. இவங்களா பார்த்து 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 அழைப்பு விடப்பட்டு அவங்களும் வந்துட்டாங்க. கிட்டத்தட்ட 200 பேர், 150 பேருக்கான இடம்தான் இருக்குது அவங்க வீட்டில். பெரிய வீடு அது. அதனால் இன்னும் நெருக்கி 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 இலை போட்டு கிட்டத்தட்ட 200 பேருக்கு இலை போட்டாச்சு. அதுலேயுமே அந்த வீட்டில் இருந்த பெரிய அந்த லிவிங் ரூம்னு சொல்லுவாங்கல்ல, கூடம்ன்ற இடம், அந்த கூடமும் டைனிங் ரூமும் சேர்ந்த இடத்துல மாத்திரம் ரொம்ப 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 முக்கியமான மனிதர்களுக்கான கிட்டத்தட்ட ஒரு 50-75 பேருக்கான பந்தி. அதை தான் வக்கீல் பார்த்து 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 கவனிக்கிற பந்தி. அந்த எல்லார் முகத்தையும் பார்த்துக்கிட்டே வராரு. உக்காந்துட்டாங்க எல்லாரும், இலை போட்டாச்சு, எல்லார் முகத்தையும் பார்த்துக்கிட்டே வராரு. ஆ சரி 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 சரி, ஆ இது ஓகே அப்படின்ற மாதிரி அவரோட பார்வை ஒவ்வொரு மனிதரையா அளவெடுத்து கொண்டே இருக்கிறது. அந்த ஜூனியர் இருக்காரு பஞ்சாமி, அவர் நினச்சிக்கிறாரு, அண்ணா வந்து வாழ்க்கையில நீதிபதி, தொழில் தான் வக்கீல் தொழில், ஆனால் வாழ்க்கையில அவர் எப்பவுமே நீதிபதி தான். ஒரு குற்றங்களை விடுங்க, ஒரு சின்ன தவறு தெரியாம செஞ்சிட்ட ஒரு தவறு கூட அவரால் மன்னிக்கப்படவே மாட்டாது. அப்படிதான் அவர் முன்னாடி யாரும் அவரை எதிர்த்து பேசிடக்கூடாது. அவர் சொன்னது தப்புன்னு சொல்லிட்டு ஒருத்தர் அதுக்கப்புறம் இந்த உலகத்துல வாழ்ந்துட முடியுமா என்ன? அப்படி இருக்கும் அவருடைய பேச்சு, அவருடைய தோரணை. சொற்களாலேயே எதிரில் இருக்கிறவங்களை கதி கலங்க அடிக்கிறதுனா அவரால் தான் முடியும். நீதிமன்றத்தில் மாத்திரம் இல்லை, வீட்லேயும் அப்படித்தான், வீதியிலையும் அப்படித்தான், தெருவுலையும் அப்படித்தான். இப்போ கல்யாணத்துக்கு ஒரு ஒரு மாதம் முன்னாடி வீட்டு வாசலில் பந்தல் போடுவாங்கல்ல, பந்தல் வேலை நடந்துகிட்டு இருந்தது. காலையில் 8 மணி இருக்கும். இன்னும் ஜூனியர்ஸ்லாம் வர ஆரம்பிக்கலை வீட்டுக்குள்ளே. வக்கீல் மாத்திரம் வீட்டு வாசலில் நாற்காலி போட்டு உட்காந்துட்ருக்காரு. அந்த நேரத்தில் ஒரு சின்ன தம்புராவை மீட்டிக்கிட்டு ஒரு பிச்சைக்காரன் அந்த வீட்டுக்குள்ளே வந்துட்டான். ஆள் புதுசு போல இருக்கு, பழகின ஆள்னா அந்த பக்கம் வருவானா? இவன் அந்த துந்தனாவை மீட்டிக்கிட்டே வந்துட்டான். ஒரு பாட்டு வேற வாயில, காஞ்சி நகர் வாழும் காமாட்சி தற்பரம் மிக்க தயாபரி வாஷையுடனே வந்து என்னை ஆதரின்னு பாடிக்கிட்டே வந்தான். உடனே வக்கீல நான் சும்மா இருப்பாரா? ஏய் நில்லு, திரும்ப பாடு. திரும்ப பாடுறான், வாஞ்சையுடனே என்னை வந்து ஆதரி. வக்கீல நான் கேட்குறாரு, வாஞ்சையா வாஞ்சையா அப்படின்னு கேட்குறாரு. வாஞ்சை அப்படின்னாக்கா அன்பு அப்படின்னு அர்த்தம். ஆனால் அதை பாடிக்கிட்டு வந்த பிச்சைக்காரன் அதை சொல்லுகிற போது வாஞ்சைன்னு சொல்கிறான். வக்கீல நான் சும்மா இருப்பாரா? உடனே கேட்குறாரு, வாஞ்சையா வாஞ்சையாடா? வாஞ்சை தானுங்க. வாஞ்சை இல்லை? இல்லைங்க, வாஞ்சை தான். யார் அப்படி சொன்னது? என் குரு சொல்லி கொடுத்தாருங்க. உன் குரு யாரு? அவர் முருக பண்டாரங்க. இப்போ எங்கே இருக்காரு? அவர் சமாதி ஆயிட்டாருங்க. அவர் போனா போறாரு, நீ இனிமே வாஞ்சைன்னு சொல்லு, அதுதான் சரியான வார்த்தை. வாஞ்சைன்னு சொல்லக்கூடாது. முடியாதுங்க. எது முடியாதா? ஏன் முடியாது? என் குருநாதர் அப்படித்தான் சொல்லி கொடுத்துருக்காருங்க. குருநாதர் என்ன அவ்வளோ பெரிய ஆளா அவரு? அவர் என்ன தமிழ் பண்டிதரா? நான் சொன்னபடி சரியா பாடுறா. வேண்டாங்க. வேண்டான்னா உனக்கு அரிசி கிடைக்காது, நீங்கள் கொடுத்து தான் பாருங்களேன், நான் வாங்குறேன் நான் அப்படின்ட்டான் பிச்சைக்காரன். வக்கீலுக்கு முகம் குப்பு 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 குப்புன்னு சிவந்து போச்சு. பக்கத்தில் பந்தல் போட்டுக்கிட்டு இருந்த ஆள் அங்கேருந்து சொல்கிறான், ஏன்பா பிச்சைக்கு வந்தா என்னப்பா அவரோட உட்காந்து பேசிக்கிட்டு இருக்க, ஒன்று வாங்கு இல்லை போய்கிட்டே இரு, போ போ அப்படின்னு அவன் சொல்கிறதுக்குள்ள பஞ்சாமி உள்ளே வந்துட்டார். என்ன என்ன என்னாச்சு வக்கீலன்னா என்னாச்சு அப்படின்னு கேட்குறான். கேட்டோன்னே இந்த பிச்சைக்காரனோட இவருக்கு ஏதோ ஒரு பிரச்சனைன்னு கண்டுபிடிச்சு, என்னப்பா என்ன இது பாரு, அவன் குருநாதன் சொல்லிட்டானாமா, இவர் மாற்றி சொல்ல மாட்டாராமா, வாஞ்சைன்னு சொன்னா என்னடா அவனுக்கு சொல்லு மனுஷன் உருவாக்கினது தானுங்க. யார் பிச்சைக்காரன் சொல்கிறான், சொல்லு மனுஷன் உருவாக்கினது தானுங்க. காக்காவுக்கு கிளின்னு பேர் வச்சு 400 பேர் சொன்னா அது பேர் கிளிதாங்க, காக்கா இல்லை அப்படின்ற அவன். அவ்வளவுதான், வக்கீல் எழுந்தே நின்றுட்டாரு. பஞ்சாமி ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த பிச்சைக்காரனை போப்பா போப்பா நிற்காத இங்க அப்படின்னு சொல்லி திருப்பி அனுப்பிச்சிட்டு, விடுங்க விடுங்க வக்கீல் சார் விடுங்க அண்ணா, ஒன்றும் இல்லை, அவன் ஏதோ விவரம் தெரியாத அவனா, விவரம் தெரியாதவன் என் முன்னாடி நின்று பாயிண்ட் பாயிண்டாக பேசுகிறான் அப்படின்னாரு. அன்னைக்கு நாள் முழுக்க அவருடைய கோவம் இந்த விஷயத்தினால தனியவே இல்லைன்னா பார்த்துக்குங்களேன். வக்கீல் அப்படித்தான், அவர் வாழ்க்கையில் எல்லா நேரமும் நீதிபதி தான். அவர் முன்னாடி ஒரு அவச்சொல் வரக்கூடாது, அவர் முன்னாடி ஒரு அபஸ்வரம் தட்டக்கூடாது. அபஸ்வரம்னா பேச்சுவார்த்தையில் மாத்திரம் இல்லை, சங்கீதத்திலையும் அவர் பெரிய விற்பனர். வக்கீல் தொழில் மாத்திரமா, சங்கீதத்தில் அவருக்கு அவ்வளவு பெரிய ஆர்வம். அப்படின்னா பாடுறவரா அப்படின்னு கேட்டக்கூடாது நீங்கள், அவர் ஒரு இசை விமர்சகர், கிரிட்டிக். ஆனால் அவருடைய எஸ்டிமேட்ல இந்த உலகத்தில் நல்லா பாடுறவங்க ஒருத்தர் கூட கிடையாது.
யார் பாடினாலும் எப்படி பாடினாலும் அதுல இருக்கிற தவறுகள் தான் அவர் கண்ணுக்கு தெரியும். உடனே அடுத்த நாள் பத்திரிகையில என்னென்னலாம் தப்பா பாடினாருன்னு விலாவாரியா எழுதுறதுக்கு வக்கீலை விட்ட வேற யார் இருக்காங்க? தமிழ்நாடு முழுக்க இசையை பற்றி எந்த டிஸ்கஷன் வந்தாலும், எந்த சண்டை வந்தாலும், எந்த பிரச்சனை வந்தாலும் வக்கீலை நான் உடனே பத்திரிகைக்கு கடிதம் எழுதிடுவார். அதுக்கு பதில் சொல்லி யாராவது கடிதம் எழுதிட்டா அவன் கதி அதோட தொலைஞ்சுது, அவ்வளவுதான். இந்த சாணக்கியனுக்கு முன்னாடி ஒரு புள்ளி அவன் காலை எடறிச்சான். உடனே அந்த புல்லை எடுத்து அதை பிச்சு பிச்சு போட்டு அதை நெருப்பில் போட்டு எரித்து, நெருப்பில் போட்டு எரிச்ச சாம்பலை தண்ணியில் கரைச்சி அந்த தண்ணியும் குடிச்சிட்டானாமே அப்படின்னு ஒரு கதை கேள்விப்பட்டிருப்போம்ல. அவன் தான் வக்கீல் அண்ணா. தான் அவருக்கு அவர் சொல்கிறது தப்புன்னு சொல்லி ஒரு ஆள் பதில் எழுதிட்டா சும்மாவா இருப்பார்? இவர் கடிதம் எழுதி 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 அந்த பத்திரிகையிலே இதற்கு பிறகு இதை பற்றி கடிதங்கள் பிரசுரிக்கப்பட மாட்டாதுன்னு போடுற மட்டும் எழுதிட்டு தான் விடுவார். அந்த அளவு ஒரு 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 மாநாட்டில் சங்கீதத்தை பற்றி, ஒரு ராகத்தை பற்றி அவர் பேசுகிற போது, ராகத்தை பாடலை பேசுகிற போது அவருடைய முன் தலை வழுக்கை பளபளக்க பேசின அந்த தோற்றத்தை ஒரு கார்ட்டூனிஸ்ட் கார்ட்டூனாக வரைஞ்சிருக்கான். அந்த படம் தான் வக்கீலினுடைய ஆஃபீஸில் முன்பகுதியில் தொங்க விடப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்டவர் தான் நம்ம வக்கீல். நம்ம வீட்டில் திருமணம் நடந்துட்டுருக்கு. வக்கீலினுடைய ஊர் ஒன்று இருக்குது, பூக்கால்னு ஒரு ஊர். அந்த ஊரில் இருக்கிற ஒரு பொண்ணு பாடுறது மாத்திரம்தான் வக்கீலுக்கு கொஞ்சம் பிடிக்கும். ஏன்? அவரோட ஊர்க்கார பொண்ணாச்சே, அதனால. அந்த பொண்ணு ஒரு 150 வருஷம் முன்னாடி வாழ்ந்த ஒரு வாக்கேயக்காரரினுடைய சிஷ்ய பரம்பரையில் வந்த பொண்ணு. அதனால் அந்த பொண்ணு பாடினா மட்டும் ஓரளவு ஒத்துப்பார். இன்னைக்கு காலையில் வீட்டில் விருந்து, சாயங்காலம் ஒரு சின்ன ரிசப்ஷன் மாதிரி வீட்லேயே ஏற்பாடு பண்ணியிருக்காரு. அவர் வீடு ரொம்ப பெரிய வீடு இல்லை, எல்லா பிரமுகர்களும் வந்து போகிற மாதிரி நல்ல அழகான வீடு. அந்த வீட்டில் ரிசப்ஷனில் அந்த பொண்ணு தான் பாட போகுது. இப்போ காலையில் இருக்கிற பந்தி ரொம்ப முக்கியமான ஒரு பந்தி, அதில் எந்த தப்பும் வந்துடக்கூடாதுன்றதுனால வக்கீல் அண்ணாவுடைய எல்லா ஜூனியர்ஸு, அப்புறம் அந்த தெருவில் இருக்கிற அந்த எடுபடி பிள்ளைங்கள்லாம் இருப்பாங்கல்ல, அப்புறம் உறவுக்கார பசங்களில் இவரை அண்டி வாழ்க்கையை நடத்துகிறவங்க எத்தனை பேர் இருப்பாங்க, எல்லாரும் நிற்காம அப்படியே சுழன்று சுழன்று பம்பரம் சுத்துல்ல அந்த மாதிரி சுத்திட்டு இருக்காங்க. முக்கியமான பந்தியில் ஏதாவது ஒரு சின்ன தப்பு வந்துருச்சுன்னா அடேங்கப்பா, வக்கீலுடைய கோவத்தை யார் தாங்க முடியும்? அதனால எல்லாரும் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. வக்கீலும் ஒவ்வொருத்தரா பார்த்துட்டு இருக்காரு. ஓகே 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 அப்படின்னே பார்த்துக்கிட்டு இருந்த பார்வை திடீர்னு தூணுக்கு பக்கத்துல தெரிஞ்சும் தெரியாமலும் மறைஞ்சும் மறையாமலும் உட்கார்ந்திருந்த ஒருத்தனை பார்த்த உடனே வக்கீல் அண்ணாவுடைய முகம் கருப்பாயிருச்சு. அவருடைய மூக்கு காதெல்லாம் அப்படியே பெருசான மாதிரி, கோவம் கண்கள் அப்படியே அகலமாக்க, அப்படியே சதிதேவி அக்னியில பிரவேசிச்ச மாதிரி பஞ்சாமிக்கு தூக்கி வாரி போட்டது. ஐயோ, எதை பார்த்து இவருடைய மூஞ்சி இப்படி மாறுது, என்ன நாங்க தப்பா பண்ணிட்டோம்னு அந்த திசையில பார்த்தா அவனுக்குமே திக்குன்னு ஆயிருச்சு.
இந்த சொர்க்கலோகத்துல எல்லா தேவர்களையும் உக்காத்தி வச்சு அமிர்தத்தை பரிமாறினாளாமே மோகினி. அப்ப யாருக்குமே தெரியாம ராகுவும் கேதுவும் நைஸா உள்ள வந்து உக்காந்த கதையை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல, அது மாதிரி தான் இத்தனை பேர் பார்த்து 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 அழைப்பு விடுத்து பத்திரமா கூட்டிட்டு வந்து ரொம்ப முக்கியமான பணக்காரர்கள் மாத்திரமே உட்கார்ந்து இருக்கிற அந்த ஹாலில் போடப்பட்ட பந்தியில தூணுக்கு பின்னாடி தெரிஞ்சும் தெரியாத மாதிரி ஒரு பரதேசி வந்து உட்கார்ந்துட்டான். அவனை பார்த்த உடனேயே பக்குன்னு ஆயிருச்சு. ஏன்னா அவன் கட்டியிருந்த வேஷ்டி அவ்வளவு சல்லடை சல்லடையா இருந்தது. எத்தனை காலமா எந்தெந்த தண்ணியிலையோ துவைச்சு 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 பழுப்பேறி போன ஒரு வேஷ்டி. அதே துணியில பக்கத்துல தன்னுடைய பொருட்களை மூட்டையா கட்டி வச்சிருக்கான். கையில ஒரு சின்ன கழி மாதிரி வச்சிருக்கான் ஊன்றி எழுந்துக்கிறதுக்காக. எத்தனை நாள் பட்னி கிடந்தானோ பாவி. அவன் உடம்புல எலும்பு அத்தனையும் துருத்திக்கிட்டு இருந்தது. விலா எலும்பு மொத்தமும் வெளியில தெரியுது. கண்ணை பார்த்தா அந்த கண்ணுல இருந்த தீவிரத்தை பசியை தவிர வேற எது கொடுத்துட முடியும்? அப்படி ஒரு பரதேசி பாவி இந்த பந்தியில எப்படித்தான் வந்தானோ, இத்தனை பேர் பார்க்குற போது எல்லாரையும் ஏமாத்தி எப்படி வந்தான்? அவனை பார்த்த உடனே வக்கீலனாக்கு ஆத்திரம் அதுக்கப்புறம் தாங்க முடியுமா? என்னடா இது, யார் இவன் அப்படின்னு கேட்டார். யார் பதில் சொல்ல முடியும்? மௌனம்தான் பதிலா இருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு நீங்க பந்தியை நடத்துற விதம், ரொம்ப ரொம்ப நல்ல அட்மினிஸ்ட்ரேஷன்டா, பிரமாதமா பண்ணிருக்கீங்க. எப்படி வந்தான் இவன் அப்படின்னு கேட்கிறாரு. குரலினுடைய உச்சஸ்தாயி வானத்தையே போய் தொடுற மாதிரி இருக்கு. அப்பதான் கொஞ்சம் சாப்பாடு போட ஆரம்பிச்சிட்டாங்க. சாப்பாடு போட்டு ஒரு 1-2 பதார்த்தத்தையும் வச்சுட்டாங்க. அந்த பரதேசி அது அவனால பொறுக்க முடியாது தானே, கையால எடுத்து வாயில கூட போட்டுட்டான். வாயில போட்ட சாப்பாடு உள்ள போகாத மாதிரி விக்கிச்சு நிக்கிறான். அவனை பந்திலேருந்து எழுப்புடா பஞ்சாமின்னு வக்கீல் சொல்றாரு. ஆனா பஞ்சாமிக்கு மனசு வரல. வக்கீல் என்ன உட்காந்துட்டான், சாப்பிட்டுட்டு போட்டுமே அப்படின்னு பயந்து பயந்து சொல்றான். என்னது அப்படின்னு வக்கீல் கத்துறாரு. சாப்பிட்டுட்டு போட்டுமா, மன்னிக்கணும், நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி திடுதிடுன்னு ஓடுறாரு. ஓடி அவன் முன்னாடி போய் நிக்கிறாரு. எந்திரடா அப்படின்னு சொல்றாரு. அவன் சொல்றான், சாமி சாப்பிட உட்காந்துட்டேன் அப்படின்றான். ஓஹோ, நீ சாப்பிட உட்காந்துட்டா இங்க இத்தனை பேருக்கு நடுவுல நீ உட்காந்துட முடியுமா? எழுந்துருன்னா எழுந்துருன்னு திரும்ப சொல்றாரு. அவன் எழுந்துக்கல, உட்கார்ந்த மாதிரியே தான் இருக்கான். அதுக்கு பிறகு வக்கீலுக்கு பொறுமை இருக்குமா? அப்படியே பாஞ்சு போய் அவனோட முடியை அப்படியே பிடிச்சு அவனை பந்திலிருந்து வெளியில இழுக்கிறார். இழுத்த வேகத்துல அவனுடைய கை பக்கத்துல இருந்த மூட்டையையும் அவன் வச்சிருந்த அந்த கழியையும் தானா எடுத்துக்குது. அவனுடைய காலு எந்திரிச்சு நின்னுது. அப்படியே இழுத்து தர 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 தரன்னு கொண்டு வந்து வீட்டு வாசலுக்கு கொண்டு வந்து வீட்டு வாசலுக்கு வெளியில இருந்த முற்றத்துல போட்டிருந்த பந்தலுக்கு வெளியில அப்படியே பிடிச்சு தள்ளிட்டார் வக்கீல். 200 ஜோடி கண்கள் வக்கீலையே பார்த்துட்டு இருந்தது. இலையிலையும் கை வைக்க முடியாம, போட்ட சோற்றையும் சாப்பிட முடியாம அத்தனை பேரும் விக்கிச்சு பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா வக்கீலுக்கு அதெல்லாம் கவலை இல்லையே. அவனை கொண்டு வெளியில தள்ளினார். இப்ப அவன் எந்திரிச்சு நின்னான். அவனால எந்திரிக்க முடியல. தட்டு தடுமாறி தான் எந்திரிச்சு நிக்கிறான். எந்திரிச்சு நிற்கும் போதே பையையும் கழியையும் எடுத்துட்டு நிற்கிறான். அவனுடைய முடி அவர் பிடிச்சி அதை தானே பிடிச்சி வெளியில கொண்டு வந்து தள்ளுறாரு. அப்படியே கலைஞ்சு போச்சு. சட சடையா இருந்த முடி அதெல்லாம் எண்ணெயெல்லாம் என்னைக்கு பார்த்த முடியோ என்னவோ. அவன் நின்றிருந்த கோலத்துல முடி அப்படியே பரவி சாபம் கொடுக்க நின்ன சாணக்கியன் மாதிரியே காட்சி தந்தான். அவனை பார்த்து அம்மா அப்பான்னு முனகிறது, வலியில முனகிட்டு சொல்றான், ஏய் வக்கீல், என்னை வெளியில கொண்டு வந்து தள்ளிட்டியே, நீ நல்லா இருப்பியா அப்படின்னு சொன்னான். சொன்னது அவனா? அவன் வயத்துல ஓலமிட்ட பசிதான் அப்படி சொல்லிச்சு. போடா வெளியில அப்படின்னாரு வக்கீல். அவங்க நிக்கிறதே அவருக்கு பிடிக்கல. போறியா இல்லை வந்து திரும்ப தள்ளட்டானார். இப்போ அவன் சொன்னான், போறேன் போறேன், போய்கிட்டே இருக்கேன், ஆனால் திரும்ப வருவேன். சரியா ஒரு மாசம் கழிச்சு நீ அழுதுகிட்டே போடுற சாப்பாட்டை சாப்பிட்றதுக்காக நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டான். சொல்லிட்டு அப்படியே திரும்பி நடந்து போயிட்டான். கேட்டுட்டு இருந்த பஞ்சாமிக்கு தலைமையில இடியே விழுந்த மாதிரி இருந்தது. என்ன ஒரு அவச்சல்! கப்பில் பால் எடுத்து சாப்பிட்டுட்டே இருக்கிற போது எதேச்சியா மேலே பார்த்தா மேலிருந்து திடீர்னு ஒரு பாம்பு ஒரு விஷத்தை ஒரு துளி துப்பி அந்த விஷம் கப்பில் விழுந்து அதை கவனிக்கிறதுக்கு முன்னாடி பால் உள்ளே போயிடுச்சுன்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருந்தது பஞ்சாமிக்கு. வீட்டில் கல்யாணம் நடந்துகிட்டு இருக்கு. பிறவாம பிறந்த பிள்ளை, ஒரே குழந்தை. வக்கீலுக்கு மட்டும் இல்லை, அந்த குடும்பத்துக்கே அவன் கண்ணு மதி, வைரம் மதி. அவன் கல்யாணம் முடிஞ்சு எல்லாரும் சாப்பிட உட்காந்துருக்கும் போது பாவி பாவி என்ன வார்த்தையை சொல்லிட்டு போயிட்டான். பஞ்சாமிக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. இவனுக்கே இப்போ போய் அந்த ஆள் அடிச்சு தள்ளணும் போல இருக்கு. ஆனால் எல்லாரும் உட்காந்துட்டு இருக்காங்க. உட்காந்துருக்கிறவன் பூரா பெரிய மனுஷன். இந்த நேரத்தில் என்ன செய்ய முடியும்? தலையை உலுக்கிட்டு வக்கீலை பிடிச்சி, நீங்கள் உள்ளே வாங்க, நீங்கள் உள்ளே வாங்க, எல்லாரும் சாப்பிட உட்காந்துருக்காங்கல்ல, நீங்கள் போய் அவனோட என்ன உங்களுக்கு வாங்க அப்படின்னு கிட்டத்தட்ட அவரை கையை பிடிச்சி இழுத்துக்கிட்டு வந்தான். அந்த உரிமையும் சுதந்திரமும் அவனுக்கு மாத்திரம்தான், வேற யாராவது செஞ்சிட முடியுமா? உள்ளே வந்துட்டாரு. அப்படியே பந்தி முடிஞ்சுது. நல்ல சாப்பாடு, பிரமாதம், பிரமாதத்துக்கும் மேலே. சாயங்காலம் கச்சேரி. ஒரு சோஃபாவை போட்டு கல்யாண பையனும் புதுசாக கல்யாணம் ஆகி அந்த வீட்டுக்கு வந்திருக்கிற பொண்ணு உட்காந்துருக்காங்க. அந்த பூக்கால் கிராமத்திலேருந்து வந்த பொண்ணு தான் பாடினா, நல்லா தான் பாடினா. ஆனால் அவள் இப்போ கல்யாணமாகி 3 பிள்ளைங்க பிறந்து ஹைதராபாத்தில் வசிச்சுக்கிட்டு இருக்கா இல்லையா, அதனால் அவளுக்கு 3 பிள்ளைங்க இருக்குன்றதை அவளுடைய குரல் ஞாபகப்படுத்திக்கிட்டே இருந்தது. ஆனால் வக்கீல் அந்த பாட்டு தான் பிரமாதமாக ரசிக்கிறார். என்னதான் இருந்தாலும் அவருடைய ஊர் பொண்ணு இல்லையா, ஆகா ஆகான்னு சொல்லி தலையாட்டிக்கிட்டே இருக்காரு. கிட்டத்தட்ட கச்சேரி முடியிற நேரம்தான். அந்த நேரம் பார்த்து கல்யாண பையன் சோஃபாலேருந்து எந்திரிச்சு பின்னாடி இருக்கிற டாய்லெட்டுக்கு போனான்.
5 நிமிஷம் ஆச்சு, 10 நிமிஷம் ஆச்சு, பையன் வரல. பொண்ணு மாத்திரம்தான் சோஃபாவில் தனியாகவே கல்யாணம் பண்ண உட்காந்துருந்தா. என்ன ஆச்சு அப்படின்னு பஞ்சாமி பார்க்கறதுக்குள்ள வக்கீலோடைய மனைவி உள்ளேருந்து வந்தாங்க. ஏய் பஞ்சு, நீ போய் அண்ணாவை கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொன்னாங்க. அவங்க முகத்தில் ஒரு கலவரம், ஒரு பதட்டம் இருந்தது. உடனே வக்கீலையும் கூட்டிகிட்டு பின்னாடி போய் பார்த்தாங்க. டாய்லெட்டுக்கு போன அந்த கல்யாண பையன் அப்படியே வெளியில் வந்து வாமிட் பண்ணியிருக்கான். அப்புறம் அங்கே பக்கத்துலேயே சமையல் அறை இருக்குது, கிச்சன்லேயே அப்படியே படுத்திருந்தான். என்னடா படுத்திருக்க, எழுந்துருடா கண்ணு. அவர் பையனை கண்ணுன்னு தான் கூப்பிடுவார் வக்கீல். எழுந்துருடா கண்ணுன்னு. இவனை கூப்பிட்டு பார்க்குறா பஞ்சாமியும். அவன் பேர் கல்யாண பையன் பேர் விஸ்வநாதன். விஸ்வநாதா எழுந்திருப்பா, விஸ்வநாதா எழுந்துரு. அசைவே இல்லை, படுத்தபடியே இருக்கான். உடனே வக்கீலனுடைய முகத்தில் வாழ்க்கையிலேயே முதல் முறையாக ஒரு கலவரத்தினுடைய ஒரு சிறு துளி வர்றத எல்லா ஜூனியர்ஸும் பார்க்குறாங்க. இது மட்டும் அவர் கலவரப்பட்டு யாராவது பார்த்துருக்காங்களா? எவ்வளவு எவ்வளவு கஷ்டமான கேஸில் எத்தனை எத்தனை பெரிய நீதிபதி முன்னாடி நிற்கிறப்போ கூட அவருடைய முகத்தில் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற எண்ணம் தான் இருக்குமே தவிர ஒரு கவலைன்றதையோ ஒரு பயன்றதையோ இது மட்டும் உலகத்தில் யார் பார்த்துருக்காங்க? உடனே நீங்கள் கவலைப்படாதீங்க வக்கீல் சார், நான் ஓட்டமாக ஓடி போய் டாக்டரை கூட்டிகிட்டு வரேன். அசதி தான், ஒன்றும் இல்லை, கல்யாணம் முடிஞ்சிருக்கு, அப்புறம் நிறைய அலைச்சல் இல்லை, அவன் கொஞ்சம் டயர்டாக இருக்குன்னு சொல்லி ஓடி போய் டாக்டரை கூட்டிகிட்டு வரோம். டாக்டர் அரை மணி நேரம் தட்டுறாரு, கொட்டுறாரு, கண்ணை பிரித்து பார்க்குறாரு, என்னென்னவோ செஞ்சார். அப்புறம் நீங்கள் அப்படியே இருங்கன்னு சொல்லிட்டு அவரே ஓடி போய் அவரை விட பெரிய டாக்டர் ஒருத்தரை கூட்டிகிட்டு வர்றாரு. 2 டாக்டரும் ஏதோ மெடிக்கல் லாங்குவேஜில் ரொம்ப நேரம் பேசிக்கிறாங்க. அப்புறம் ஒரு ஊசி போடுறாங்க, என்னென்னவோ செஞ்சு ஒரு மருந்தை கொடுக்குறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போகிறது தான் பெட்டர்னு சொல்கிறாங்க. ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் பண்ண பிறகும் அந்த டாக்டரை வர வச்சா நல்லது, இந்த டாக்டரை வர வச்சா நல்லதுன்னு கதையை வளர்த்துவானே. கிட்டத்தட்ட 10-12 நாள் ஆச்சு, 2 வாரம் ஆச்சு. வந்து பார்க்காத டாக்டர் கிடையாது. திருச்சியிலேருந்து சில டாக்டர்ஸ் வந்தாங்க, சென்னையிலேருந்து டாக்டர்ஸ் வந்தாங்க, கடைசியில் கல்கட்டாலேருந்து இந்த துறையிலேயே இப்படி ஒரு டாக்டர் கிடையாதுன்ற மாதிரியான ஒரு ஸ்பெஷலிஸ்ட்டை இவங்க விமானமே வச்சு கூட்டிகிட்டு வந்தாங்க. அவ்வளோ பெரிய டாக்டர் வந்து ஒரு நாளெல்லாம் எக்ஸாமின் பண்ணி பார்த்துட்டு 48 மணி நேரம் போன பிறகு கண்ணை முழிச்சா இந்த மருந்தெல்லாம் கொடுங்கன்னு சொல்லி ஃபீஸையும் வாங்கிக்கிட்டு திரும்ப விமானத்தில் ஏறி போயிட்டாரு. அவ்வளோ பெரிய டாக்டர் சொன்னால் பொய்யாவா ஆகும்? 48 மணி நேரம் தாங்கலை. அதுக்குள்ளே விஸ்வநாதனுடைய கதை முடிஞ்சே போயிடுச்சு. அப்புறம் அப்படியே ஒவ்வொரு நாள் அதுக்கான அந்த காரியெல்லாம் செய்யனால எல்லாம் போய்கிட்டே இருக்குது. பஞ்சாமியனுடைய மனசில் அந்த நாள் கேலண்டரை தேதியை கிழிக்கிற போது இடி மாதிரி அந்த நாள் வந்து தாக்குது. அந்த நாள் தான் அவன் சொல்லிவிட்டு போன நாள். ஒரு மாதம் கழித்து வரேன்னு சொன்னால இன்றைக்கி தான் ஒரு மாதம் முடியுது. இன்றைக்கி தான் அந்த பையனுடைய அந்த 10 நாள் வேலையெல்லாம் முடிஞ்சு அதுக்கு அடுத்த நாள் அதுக்கான ஏற்பாடெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. வக்கீல் வாசல்ல உட்காந்துருக்காரு. இந்த 10 நாளை எப்படி கடந்தார் அவர்? அவர் கிட்டையே யாரும் போக முடியல. அப்படியே சூன்யத்தை பார்த்துக்கிட்டு இருப்பாரு. திடீர்னு தேம்புவார், திடீர்னு சிரிப்பார். அந்த மனசுக்குள்ள என்னென்ன ஓடிட்டு இருக்குன்னு யாருக்கு என்ன தெரியும்? அவர் சிரிக்கிறத பார்க்குற போது தான் பிரேதம் சிரிக்கிற மாதிரி பஞ்சாமிக்கு பயமா இருக்கும். மோகமும் சோகமும் இரட்டை. ரொம்ப சோகம் வர்ற போது மனசு என்னென்ன செய்யும், எப்படி கூத்தாடுன்றது யாருக்கு தெரியும்? துக்கம் என்பது கீழே அடியே இல்லாத பள்ளம். அதில் கீழே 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 விழுந்துட்டு இருக்கிற மனசு எப்படியெல்லாம் சிந்திக்குன்றது இந்த உலகத்தில் யாருக்குமே தெரிய வேணாம் தானே. ஆனால் வக்கீல் அதில் தான் போய்கிட்டு இருந்தார். இப்போ அந்த பள்ளத்தில் விழுந்துக்கிட்டு இருக்கார். அந்த வீழ்ச்சியை யார் தடுத்து நிறுத்த முடியும்? இது பஞ்சாமி இங்கே வாடா அப்படின்னு கூப்பிட்றார். பதறி அடிச்சுக்கிட்டு ஓடுறான். என்ன என்ன அப்படின்னு கேட்குறான். டேய், தேதியை பார்த்தியா? இன்னைக்கு தாண்டா 5. இதே தேதியில தான் போன மாதம் அவன் வந்து சொல்லிட்டு போனான். அடுத்த மாதம் நீ அழுதுகிட்டே போடுற சாப்பாட்டை சாப்பிட நான் வருவேன்னு சொல்லிட்டு போனான். அவர் நீங்கள் எனக்கு ஞாபகப்படுத்த வேண்டாம் அண்ணா, நான் அதே ஞாபகமாக தான் இருக்கேன்னு பஞ்சாமி சொன்னான். இவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போதே அவன் வந்துட்டான். அதே அதே கீஞ்சு போன நஞ்சு போன வெளிரி போன அதே துணி தான். அப்படிதான் முடிய பின்னாடி கட்டியிருக்கான். பசியில் புடச்சிக்கிட்டு நிற்கிற எலும்பு, கையில் சுமந்துட்டுருக்கிற அந்த தடி, அதோட வீட்டு வாசலில் வந்து மௌனமாக நிற்கிறான், தலையை குனிஞ்சிக்கிட்டு. வக்கீல் ரொம்ப நேரம் அவனை பார்த்தார். அடிச்சுட்டு வரோன்னு கூட எல்லாருக்கும் பயமாக இருந்தது. அவரால் எந்திரிக்க கூட முடியல. வக்கீல் அவரை பார்த்து சொன்னார், நீ சொன்னது நடந்துருச்சுப்பா, நடந்துருச்சு அப்படின்னு சொன்னார். அவன் பரதேசி பதில் சொன்னான், நான் நடக்கும்னு நினச்சி சொல்லலை, என் வாயிலிருந்து வந்துருச்சு. நீதானே சாபம் போட்ட. நான் சாபம் போடலை, என் வயிற்றுல இருக்கிற பசி சாபம் இட்டது. அந்த பசியிலிருந்து வந்த வார்த்தை தான் அது. அப்போ உனக்கு முக்காலமும் தெரியுமா? பின்னாடி நடக்க போகிறதெல்லாம் உனக்கு தெரியுமா அப்படின்னு வக்கீல் கேட்டார். அவன் சொன்னா, பரதேசி சொன்னா, பின்னாடி நடக்க போகிறதாவது எனக்காவது தெரியுமாவது? வாய்ப்பே இல்லை. அப்புறம் எப்படி கரெக்டாக சொன்ன? இந்த உலகத்தில் உண்மை எல்லா இடத்துலையும் இருக்குது. ஆனால் சில பேர் மூலமாக அது திடீர்னு வெளிப்படுது. அப்படி என்னுடைய வார்த்தையா என் வயிற்றுல இருந்த பசி தூண்டி அந்த வார்த்தை வெளியில் வந்துருச்சு. நான் ஒன்றும் முக்காலமும் தெரிஞ்செல்லாம் சொல்லலை, நான் சாபமும் இடலைன்னு. நீ சொல்கிறது எனக்கு புரியலன்னார் வக்கீல். ஆமாம், இந்த உலகம் முழுக்க சங்கீதம் இருக்குது. ஆனால் ஏதாவது செஞ்சு தானே அதை நீங்கள் வெளிப்படுத்த வேண்டியிருக்கு. ஒரு மோளத்தை அடிக்க வேண்டியிருக்கு, ஒரு வாத்தியத்தை வாசிக்க வேண்டியிருக்கு. அப்படி தானே சங்கீதம் வெளியில் வரும். அது மாதிரி தான் உண்மை உலகம் முழுக்க இருக்குது. என் வாயிலிருந்து அது அன்னைக்கு வெளிப்பட்டுருச்சு. நடந்தது நடந்தே தீரு வக்கீல் சார். நான் சொன்னதுனால நடக்கலை, அதுதான் நடக்க வேண்டியது, அதுதான் நடந்ததுன்னு அவன் சொன்னான்.
வக்கீல் கொஞ்ச நேரம் ஒன்றும் சொல்லலை. அவனை பார்த்தார். நீ பெரிய புத்திசாலியாக இருப்ப போல இருக்கே, எதுக்காக பிச்சை எடுக்கிற அப்படின்னு கேட்டார். அவன் சிரிச்சான். பேய் சிரிக்கிற மாதிரி இருந்தது அந்த சிரிப்பு. அவன் சிரிச்சிட்டு சொன்னான், பெரிய அறிவாளியாக இருந்தா எல்லாரும் வக்கீல் ஆயிட முடியுமா? எப்படி விதியோ அப்படித்தான் இருக்க முடியும் அப்படின்னு அவன் சொன்னான். வக்கீல் இப்போ அவனை பார்த்து கேட்டார், நான் என்ன தப்பு செஞ்சேன் அப்படின்னு கேட்டார். அவன் சொன்னான், வக்கீல் சார், ஒரு பந்தியில் வைரக்கடுக்கனை உட்காத்தி வச்சுருக்கீங்க, வைர நெக்லஸை உட்காத்தி வச்சுருக்கீங்க, பெரிய பணக்காரர்கள், இவருக்கு அவ்வளோ சொத்து, இவருக்கு அவ்வளோ வீடு, இதுக்கு நடுவில் எதுவுமே இல்லாத ஒரு ஏழையை உட்காத்தி வச்சு கண்ணுக்குளிர நீங்கள் பார்த்துருக்கலாம், நெஞ்சு நிறைய அதை நீங்கள் பார்த்துருக்கலாம். ஆனால் உங்களால் அதை பார்க்க முடியல. ஏன்னா உங்களுடைய அகங்காரம் அவ்வளவு பலவீனமாக இருக்குது. சிமெண்ட் இருக்குது பாருங்க, பொடி பொடியாக தான் இருக்குது. ஆனால் அதில் தண்ணியை கலந்துட்டீங்கன்னு வைங்களேன், எவ்வளவு கெட்டியாயிருது. அப்புறம் கடப்பாறையை போட்டு தான் அதை நீங்கள் பேர்க்கணும். அதே மாதிரி தான் அறிவு, அந்தஸ்து, அதிகாரம் இதெல்லாம் பொடி தான். அதில் அன்புன்ற ஒரு தண்ணியை சேர்த்துட்டீங்கன்னு வைங்களேன், ரொம்ப கெட்டியாயிடும். நீங்கள் சேர்க்கலையே, உங்களால் சேர்க்க முடியலையே, உங்களுடைய அகங்காரம் அவ்வளவு பலவீனமாக இருந்தது. ஏழ்மையை பார்க்கக்கூட அந்த அகங்காரத்துக்கு சக்தி இல்லை. அப்படி சக்தி இல்லாத அதிகாரத்தை வச்சுக்கிட்டு என்ன சார் செய்யறது அப்படின்னு பரதேசி கேட்டபோது வக்கீலுக்கு சொல்கிறதுக்கு பதிலே இல்லை. ரொம்ப நேரம் சூனியத்தை வெறிச்சு பார்த்துக்கிட்டே எல்லாரும் உட்காந்துருந்தாங்க. இப்போ வக்கீல் அவனை பார்த்தார், பரதேசியை தான் பார்த்துட்டு, ஓய் காலுதேவரே, ரொம்ப நேரமாக நிற்கிறீரே, கால் வலிக்க போகிறது, உட்காருங்கன்னு தனக்கு பக்கத்தில் இருந்த இடத்த காட்டினார். வயிறு குழைய நெஞ்சு குழைய பசியின் உருவமாகவே இருந்த காலதேவன் அவருக்கு பக்கத்திலேயே உட்கார்ந்து கொண்டான் அப்படின்னு சொல்லி ஜானகிராமன் கதையை முடிக்கிற போது கலங்காத நெஞ்சமே இருக்க முடியாது இல்லை. கடைசியில் அந்த கதையில் வந்த அந்த செய்தி மகத்தான செய்தி. வாழ்க்கையில் சில பேருக்கு ஒரு பெரிய அதிகாரமோ அறிவோ செல்வமோ எல்லாருக்கும் கிடைக்கிறது இல்லை. ஆனால் அப்படி கிடைக்கிறவங்க அதில் அன்புன்ற தண்ணியை சேர்த்தாதான் அது கெட்டியாகும்னு சொன்ன செய்தி இருக்கு பாருங்க. இந்த கதை 50 வருஷத்துக்கு முன்னாடி வந்தா என்ன, 60 வருஷத்துக்கு முன்னாடி வந்தா என்ன, 100 வருஷத்துக்கு முன்னாடி வந்தா என்ன, அதுதான் செய்தி. இந்த கதையை படித்த பிறகு நீங்கள் சாப்பிட போகிற ஒரு இடத்துல அல்லது உங்கள் வீட்டில் நடக்கிற ஒரு பந்தியில் உட்கார்ந்துருக்கிற ஒருத்தரை இனிமேல் நீங்கள் எழுப்புவீங்க? நம்ம யாருமே அதை செய்ய மாட்டோம். ஏனென்றால் பசி ஒன்றுதான் மனிதர்களிடம் கடவுளின் வடிவத்திலே வாழ்கிறது, உரைகிறது. நன்றி, வணக்கம்.
Hats and Curd.